26ல் நிறைய பெரிய படங்கள் வரப்போகுது. ஸோ அதில் வந்து ரொம்ப முக்கியமான படமாக கருப்பு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா suriyaவுக்கு வந்து அடுத்தடுத்து பெரிய தோல்விகள் வந்து அவரே கொஞ்சம் தோண்டு போய் தான் இருக்கார்.
ஏகேவும் வந்து மலேசியால தான் இருக்காரு. ஜனநாயகன் ஆடியோ லான்ச்சுக்கு வந்து ஏகே வருவார்.
இன்னைக்கு அரசியலில் ஒரு மிக ஆக்ரோஷமாக பேச ஆரம்பிச்சிட்டார். அப்போ திரையுலகத்தில் இருக்கிற சக நடிகர்களுக்கு ஒரு பயம் வரும். நாம போய் அவர் நடத்துகிற நிகழ்ச்சியில் போய் நின்னோம்னா நமக்கும் ஒரு முத்திரை கொடுத்துட்டா என்ன ஆகும்? பட் ajithஐ பொறுத்தளவுக்கு நம்முடைய வளர்ச்சிக்கு இந்த ரசிகர்களை பலிகடாக்கணுங்கிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணுறது. இப்போ Ajithும் Vijayயும் நீண்ட காலம் அதுதான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு இது என்ன கலாச்சாரம், ஒரு கழுசட கலாச்சாரம்னு கூட வச்சுக்கிங்க. இப்போ இதற்கப்புறம் ஒரு dhanush simbu காலத்தில் அது இல்லாமல் இருந்துன்னு வைங்களேன், அதை விட ஆரோக்கியம் வேற என்ன இருக்குது? Ajithும் Vijayயும் ஒரு மேடையில் தோன்றுவார்களான்னு நீண்ட காலமாக இங்கே ஒரு கேள்வி இருக்குல்ல. அது ஜேசன் படத்தினுடைய ஆடியோ லான்ச்சாக இருப்பதற்கு ஏன் வாய்ப்பு இல்லாமல் போகுது?
சார் 2026ல் இப்போ ஜனநாயகன் அண்ட் பராசக்தி இதை தவிர வேறு எந்த படம் சார் நான் ஒரு பெரிய மக்கள் மத்தியில் ஒரு ஈர்ப்பு வரவேற்கும்?
2026 கேட்குறீங்களா?
26ல். ஆமாம்
26ல் நிறைய பெரிய படங்கள் வரப்போகுது. நிறைய படங்கள் லிஸ்ட்டில் இருக்குது. ஸோ அதில் வந்து ரொம்ப முக்கியமான படமாக கருப்பு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா suriyaவுக்கு வந்து அடுத்தடுத்து பெரிய தோல்விகள் வந்து அவரே கொஞ்சம் தோண்டு போய் தான் இருக்கார். பட் கருப்பு வந்து எல்லாத்துக்குமான ஒரு நல்ல படமாக இருக்கும், கமர்ஷியலான ஒரு படமாக இருக்கும். இப்போவே நிறைய பேர் சொல்கிறாங்க, இந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள் அங்கங்கே நடக்கும் பொழுது நிறைய பேர் ரொம்ப சூப்பராக இருக்குங்க அந்த படம், ரொம்ப கமர்ஷியலாக இருக்குன்னுலாம் சொல்கிறாங்க.
சார், இப்போ ஜனநாயகனோட ஆடியோ லான்ச்சில் விஜய் சார் வந்து டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது உண்மையா சார் இருக்குமா?
இல்லை இல்லை, அதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. அவர் வந்து சினிமாவில் ஆடுறாருன்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது, சினிமாவில் ஆடணும். ஒரு அரசியல் தலைவராக மாறிட்டார். இன்றைக்கி அவர் மேடையில் போய் ஆடுவாரான்னா எப்படி? அதுக்கு வாய்ப்பே கிடையாது.
கண்டிப்பாக
அது பண்ண மாட்டார் அவர்,
சார். இப்போது ஏகேவும் வந்து மலேசியாவில் தான் இருக்கார். ஆல்ரெடி ஒரு டாக் போயிட்டுருக்கு. ஜனநாயகன் ஆடியோ லான்ச்சுக்கு வந்து ஏகே வருவார், இன்வைட்டும் போயிருக்கு அப்படின்றது. வருவாருங்களா? வாய்ப்பு இருக்குங்களா?
வரமாட்டார்.
வரும்.
ஏன்னா இப்போ விஜய் வந்து அரசியலுக்கு போகலை, ஏதோ ஒரு காரணத்தினால சினிமாவை விட்டு விலகுறாரு அப்படின்னா மொத்த திரையுலகமும் போய் அங்கே உட்காந்து அவரை வாழ்த்தி அனுப்புவாங்க.
ம்.
ஏன்னா அது வந்து ஒரு பண்பு, ரைட்டு, நம்ம விஜய் இவர் அப்படின்ட்டு வருவாங்க.
ஓகே.
இன்றைக்கி அரசியலில் ஒரு மிக ஆக்ரோஷமாக பேச ஆரம்பிச்சிட்டார். ஆளுங்கட்சியை எதிர்த்து இவ்வளவு ஆக்ரோஷமாக ஏடிஎம்கே தலைவர்கள் கூட பேசலை, இபிஎஸ் கூட அவ்வளோ ஆக்ரோஷமாக பேசலை, இவர் பேசுகிறார்.
ம்.
அப்போ திரையுலகத்தில் இருக்கிற சக நடிகர்களுக்கு ஒரு பயம் வரும். நாம் போய் அவர் நடத்துகிற நிகழ்ச்சியில் போய் நின்னோம்னா நமக்கும் ஒரு முத்திரை கொடுத்துட்டா என்ன ஆகும், நாளைக்கு நம்ம படம் வரும்போது ஏதோ ஒரு வகையில் இடையூறு செஞ்சாங்கன்னா என்ன ஆகும், அதனால நம்ம போகக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. பட் ajithஐ பொறுத்தளவுக்கு அவர் வந்து இந்த இந்த தள்ளு முள்ளுலெல்லாம் அவர் தலையை கொடுக்கவே மாட்டார். அவர் வந்து எனக்கு நான் சுதந்திரமாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும், ஃப்ரீயாக இருக்கணும். யாரோ ஒருத்தருக்காக நான் எதுக்கு போய் மண்டையடி வாங்கிக்கணும், அதை அவர் செய்யவே மாட்டார். விஜய் அவருக்கு நண்பர் தான், வெளியிலேருந்து அவருக்கு வந்து ஒரு வாழ்த்து சொல்லுவாரே தவிர அந்த மேடையை போய் ஷேர் பண்ணிக்கவே மாட்டார் அவர்.
ம்.
அதுக்கு வாய்ப்பே கிடையாது.
சார், பராசக்தி ஆடியோ லான்ச்சுக்கு வந்து திரு கமல்ஹாசன் அவர்களும் சரி, ரஜினி சாரும் அவங்களும் வரா மாரி பிளான்ல இருக்கு.
ம் ம்
பட் ஜனநாயகனுக்கு இந்த மாரி பெரிய செலிபிரிட்டிஸ் வேற யாரும் வர மாரி இருக்குங்க பிளான் இருக்குங்களா? இல்ல ஒன்லி இவர் மட்டும் தான்?
அங்கே விஜய் தான் பெரிய செலிபிரிட்டி. ஏன்னா விஜய்க்கு பிறகு அங்கே வந்து அவரை விட யார் பெருசாக வந்து அந்த விழாவை சிறப்பிச்சிட முடியும்?
சிறப்பு.
அப்படி ஒன்றும் கிடையாது. இல்லை, இவர் படத்தில் இவர் தான் ஹீரோ, அவர் மக்கள் மத்தியில் அவர் தான் ஹீரோ, அவருக்கான கூட்டத்துக்கு மத்தியில் அவர் தானே போய் நிற்கணும். வேறு யாரோ ஒருத்தரை கொண்டு வந்து நிற்க வச்சிங்கன்னா அந்த கூட்டம் வந்து இவர் ஏன் வந்தாருன்னு கேட்குற கூட்டமும் அங்கே இருக்கும் பாதி.
Okay, okay.
அப்போ தேவையில்லாத சலசலப்பு தான் கொடுக்கும். அதனால் அவர் வந்து கட்டாயமாக அங்கே போக மாட்டார். சாரி, அந்த மற்றவர்கள் வருவதற்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
பட் இங்கே பராசக்தியை பொறுத்தளவுக்கு ரெட் ஜெயிண்ட்டு, இன்னும் வந்து ஆகாஷ் பாஸ்கரன், இவங்க எல்லாமே ரஜினி கமலுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்காங்க. கமல் கேட்டோடனே ஓகேன்ட்டாரன். ரஜினி மட்டும் நான் சன் பிக்சர்ஸ்கிட்ட கேட்கணும், ஏன்னா ஜெயிலர் ஷூட்டிங் போயிட்டுருக்கு, நான் ஷூட்டிங்கை ஸ்கிப் பண்ணிட்டு வர முடியாது, அப்போ நான் அவங்கள்ட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்னு சொல்லியிருக்காரு போல் இருக்கு. இவங்களே நேராக சன் பிக்சர்ஸ்கிட்ட பேசிட்டாங்க. சார் ரஜினி சார் இப்படி சொன்னார், நீங்கள் ரஜினி சார் அனுப்பிச்சி வைங்கெல்லாம் பேசியிருக்காங்க. அது ஈஸியாக வந்துடுவார் அவர். அது ஒரு பெரிய விஷயம் அது.
பெரிய விஷயம். சார், நம்ம அரசன் எஸ்டிஆரோட மூவி இது போயிட்டுருக்கு சார்.
ம்
அதில ஒரு ப்ரோமோல பார்த்தீங்கன்னா வந்து, ஆல்மோஸ்ட் வந்து இப்போ தளபதி, தல தளபதின்ற போட்டி போயிட்டு இருக்கும்போது, dhanush க்கும் சிம்புக்குமே ஒரு பெரிய போட்டி போயிட்டு இருந்தது.
ம்
அந்த வகையில இருக்கும்போது, சிம்புவோட மூவில வந்து சிம்புவே வந்து ஒரு டயலாக்ல வந்து நீங்க dhanush ஸ போடுங்க, அவர் நல்லா பண்ணுவார் அப்படின்ற மாரி ஒரு டயலாக் வச்சிருப்பாங்க. ஸோ அது என்ன ரீசன் சார் அது?
இல்லை, அது ஒரு நல்ல பண்புங்க. ஆக்சுவலாக வந்து இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, வளரும் போதே ஒரு எனிமிட்டியை கிரியேட் பண்ணிடுறாங்க.
ம்.
அது எதுக்காகன்னா நம்முடைய வளர்ச்சிக்கு இந்த ரசிகர்களை பலிகடாக்கணுங்கிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணுறது. இப்போ ajith-உம் Vijay-ம் நீண்ட காலம் அதுதான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க நினச்சிருந்தா ஒரே நாளில் இந்த நெருப்பை அணைச்சிருக்க முடியும்.
ம்.
ஆனால் அவங்க என்ன பண்ணாங்க, அதை குளிர்காய வச்சாங்க. நல்லா அதில் நம்ம குளிர் காஞ்சிப்போம், நல்லா எரியிட்டோம் அப்படின்ட்டு மேலும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறதுல தான் அவங்க ரெடியாக இருந்தாங்க. ஆக்சுவலாக கடந்த காலத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், விஜய் தொடர்பான ஏதாவது ஒரு புகைப்படம் வந்துச்சு, ஒரு ஸ்டில்லு வருது, ஒரு அறிவிப்பு வருதுன்னா ajith சம்மந்தமாக ஒன்று வரும். அங்கே கார் ஓட்டுறாரு, இங்கே பைக்கில் போனார், இங்கே பிரியாணி சமைச்சாருன்னு ஒன்று இறக்குவார். அதே மாதிரி ajith ஏதாவது ஒரு படத்தை அறிவிக்கிறாருன்னு வைங்களேன், டக்குன்னு விஜய்கிட்டேருந்து ஒன்று வரும், விஜய் இது பண்ணார் அது பண்ணார் அப்படின்னு ஒன்று வரும். அப்போ என்ன காரணம்னா, ரெண்டு பேருமே அந்த ஐடி விங்கை வச்சுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் சண்டையை மூட்டி விட்டு அதில் குளிர்காயணும்னு நினச்சாங்க. அதுதான் நடந்துச்சு. பட் இந்த புதுசாக வர்ற நடிகர்கள் இருக்காங்க இல்லையா, இப்போ simbu dhanush கூட அவங்களுக்குள்ள ஒரு எனிமிட்டி இருந்துச்சு. அது ஒரு காலத்தில் கிளியர் ஆயிடுச்சு. அவங்க ரெண்டு பேருமே கல்யாணம் ஆச்சு, கொஞ்சம் பக்குவம் ஆயிட்டாங்க, ஏஜ் அனுபவம் எல்லாம் சேர்ந்து ஐயோ நம்ம இப்படி அசிங்கமாக அடிச்சிக்க கூடாது, அதனால் நம்ம வந்து அதை முடிஞ்ச அளவுக்கு நியூட்ரலைஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அவங்க இறங்குனாங்க. அதில் சிம்பு வந்து கொஞ்சம் ஒருபடி எக்ஸ்ட்ராவாக போய் தான் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் போடுறாரு. dhanush ஐ வச்சு எடுத்துருக்கலாமே, இன்னும் என்னை விட நல்லா நடிப்பாருன்னு அவர் சொல்கிறாரு.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து உள்ளபடியே ரொம்ப ப்ளஸ்ஸு தான் எதிர்காலத்தில் இந்த ரசிகர்கள். ஏன்னா இந்த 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 ஒரு இது என்ன கலாச்சாரம், ஒரு கழுசட கலாச்சாரம்னு கூட வச்சுக்கிங்க. இந்த ரெண்டு பேரும் சண்டை போட்டது இருக்கு இல்லையா, இந்த கலாச்சாரமே ஒரு கேடுகட்ட கலாச்சாரம், இது ஒழிஞ்சிடணும்.
ஆமா. ஆனா இது அப்பத்துலேருந்தே வந்துட்டு தானே சார் இருக்கு.
பர்பஸாக பண்ணுறாங்க.
எம்ஜிஆர், சிவாஜி. ஓகே.
இப்போ இதற்கப்புறம் ஒரு dhanush simbu காலத்தில் அது இல்லாமல் இருந்துன்னு வைங்களேன், அதை விட ஆரோக்கியம் வேறு என்ன இருக்குது? dhanush படத்தை சிம்பு வாழ்த்துவதும், சிம்பு படத்தை dhanush வாழ்த்துவதும், ரசிகர்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்து ஒரு படத்தை ஓட வைப்பதும் இண்டஸ்ட்ரிக்கு ஆரோக்கியங்க.
ஆமா. சொன்ன மாரி சார், இப்ப நம்ம வேற இதில எடுத்துக்கிட்டிங்கன்னா, ட்ரிபிள் ஆர்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய 2 ஹீரோக்கள ஒண்ணா வச்சு ஒரு பெரிய படமும் அது ரொம்ப பெரிய ஹிட்.
அதை ஆமாம் ஆமாம்
பட் தமிழ் படங்கள்ல அந்த மாரி எதுவும் இல்ல. மேபி அப்படி பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சார் தமிழ் படங்கள்ல?
பண்ணலாமே. இப்போ ரஜினியும் கமலும் இணைந்து ஒரு படத்தில் நடிக்க போகிறாங்க, அதுக்கான வேலைகள் நடந்துகிட்ருக்கு. ajith-ஐயும் விஜயையும் சேர்த்து ஒரு படத்தை எடுத்துடணும்னு எவ்வளோ ட்ரை பண்ணாங்க இங்கே.
ஆமா.
பட் அதுக்கு அவங்க தயாராக இல்லை.
ஓகே.
அது அது ஒரு பெரிய துரதிருஷ்டம் தான். இனிமேல் அது நடக்க போகிறதில்ல. இதற்கப்புறம் வேணால் சிம்பு dhanush ஐயும் வச்சு யாராவது எடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு அவங்க ஒத்துப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
எல்லா ஆடியோ லான்ச்சும் தளபதியோட ஆடியோ லான்ச்ல, அவரோட ஆடியோ லான்ச்ல பார்த்தீங்கன்னா, அவங்களோட மனைவி மோஸ்ட்டா வந்துட்டே இருப்பாங்க. இந்த லாஸ்ட் படம் இதுக்கு அவங்க வருவாங்களா?
அது அவங்க குடும்ப பிரச்சனைங்க. ஏன்னா அண்மை காலமாக வந்து அவங்க எதுலேயுமே கலந்துக்கிறது இல்லை, பசங்களும் எதுக்கும் வந்த மாதிரி நமக்கு தெரியல.
ஆமா.
ஸோ அப்படி இருக்கும்போது இதற்கு வருவாங்கன்னு நம்ம நம்ப முடியல, வர வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன்னா இப்போ எல்லா சினிமா குடும்பத்துலேயும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது.
இருக்கும். பட் இது ஃபேன்ஸ் மத்தியில ஒரு சலசலப்ப கொண்டு.
இல்லை, அதையெல்லாம் தாண்டி தானே அவர் நேசிக்கிறாங்க. இப்போ இவ்வளோ கூட்டம் வருதே போகிற இடம்லாம் யாராவது இந்த கேள்வியை கேட்குறாங்களா?
ம். ஆனா ஆமா.
இல்லையே. அப்போ வந்து அது அவருடைய ப்ரைவசின்னு அவங்க கரெக்டாக ஒதுங்குற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு மனநிலை இருக்குல்ல.
புரியுது.
ஸோ அதை தான் ஊடகங்களும் கடைபிடிக்கணும்.
ஆமா சார். ஆனா இப்ப விஜய் ரசிகர்கள வந்து ஒரு ஒரு ஈஸியா அவங்கள தாக்க முடியும்னா என்ன சொல்றாங்கன்னா, முதல்ல அவர் ஃபேமிலியே அவர் ஒழுங்கா பார்க்க முடியல. அப்புறம் எப்படி வந்து தமிழ்நாட்ட அவர் ஒழுங்கா பார்க்க போறாரு? அப்படின்ற இந்த ஒரு இத வச்சே மோஸ்ட்டா எல்லாரையும் ஆஃப் பண்ணிடுறாங்க.
தமிழ்நாட்டை ஃபேமிலியாக பார்க்குறாருன்னு எடுத்துக்க வேண்டியது.
ஆமா. சில வீடியோஸும் வரும். ஏகே வந்து அவரோட ஃபேமிலியில அன்பா இருக்க மாரியும், suriya சார் அவரோட ஃபேமிலியில அன்பா இருக்க மாரியும். ஸோ இப்படி இருக்கும்போது இவர் மட்டும் அரசியல்ல தனியா நின்னுட்டு இருக்க மாரி அது ஒரு மாரி சேடா போட்டிருப்பாங்க. அது ஒரு நல்ல ஒரு ரீச் போயிட்டு இருக்கு.
அதாவதுங்க, ஒருத்தரை அடித்து காலி பண்ணணும்னா எல்லாத்தையும் தோண்டி எடுக்கிற வழக்கம் இங்கே இருக்குது.
ம்.
இது அவருடைய ப்ரைவசி. இப்போ இன்னொன்று, இப்போ அவங்க மனைவி சங்கீதா வந்து வேற எங்கேயோ அவரை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னா இந்த கேள்விகளெல்லாம் கேட்பதில் ஒரு நியாயம் இருக்குது. அவங்க நீலாங்கரை வீட்டில் தான் இருக்காங்க.
பிள்ளைகளும் அங்கே தான் இருக்காங்க. அப்போ இந்த கேள்விக்கே அவசியம் இல்லை. அவரு அவங்கள வந்து போகிற இடத்தெல்லாம் கூப்பிட்டு போகணும்னு நினைக்காம இருக்கார். அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கலாம். பட் அவங்க பிரியல, எங்கேயாவது லீகல் நோட்டீஸ் அனுப்பிச்சிக்கிட்டாங்களா, அல்லது வந்து அவங்கள கொண்டு போய் எங்கேயாவது தனியாக தங்க வச்சுருக்கிறாரா? அப்படி எதுவுமே இல்லையே.
சார், இப்போ ஆனால் இவங்க வந்து இப்போது லண்டனுக்கு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இது இருந்தது சார்.
அது எல்லாமே இல்லைங்க.
இவர் ஒன்றா இல்லை அப்படின்ற மாதிரி.
ஒரு மனைவி, ஒரு பெண் அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறத வந்து நம்ம எப்படி குறை சொல்ல முடியும்?
புரியுது.
அவங்களுக்கு பூர்வீகம் இலங்கையாக இருந்தால் கூட அவங்க செட்டில் ஆனது லண்டனில். ஸோ அங்கே தான் அவங்க அப்பாலாம் இருக்கார். விஜயே ஒவ்வொரு முறை ஷூட்டிங் முடிஞ்ச பிறகும், அவர் படம் ஷூட்டிங் முடிஞ்ச பிறகும் ஃபேமிலியோடு லண்டனில் தான் போய் தங்குவார்.
ம்.
ஒரு 10 நாள் போய் எப்போவுமே தங்குவார். அதை அவர் வழக்கமாக வச்சுருந்தார். அந்த மாதிரி அவங்க அப்பா வீட்டுக்கு போகிறாங்க. அதை வந்து நம்ம எப்படி அவங்க லண்டனில் இருந்தாங்கன்னு நம்ம சொல்ல முடியும்? இங்கே தான் இருக்காங்க, நீலாங்கரை வீட்டில் தான் இருக்காங்க.
ஓகே. நம்ம தளபதியோட நிறைய படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லீட் கொடுத்துட்டு, அதான் கோட் கூட ஒரு லீடு இருக்கும், லியோலையும் ஒரு லீட் இருக்கும், நெக்ஸ்ட் பார்ட்டுக்கானது. பட் இப்போ இவர் இதுதான் லாஸ்ட் படம்னும் போது இந்த படங்கள்லாம் என்ன சார் இந்த லீடுக்காகவும் இது என்ன எப்படி சார் இது பார்க்கலாம் நம்ம? மேபி ஏஐ வச்சு இது நெக்ஸ்ட் பார்ட்டு விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்களா?
இல்லை, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. என்னென்னா இப்போ அவர் ஃபைனலாக இதுதான்னு முடிவு எடுத்துட்டார். அதற்கப்புறமும் பல பேர் வந்து அவரை சார் அப்படி முடிவு எடுக்காதீங்க, வேண்டாம், நம்ம தொடர்ந்து படங்களில் நடிக்கலாம், நீங்கள் வாங்க சார்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் எதுவுமே முடிவானது இங்கே கிடையாது. நம்ம ஒன்று நினைப்போம், வேற ஒன்று நடக்கும். அதனால் நாளைக்கே வந்து அவர் நம்ம அரசியலுக்கு திரைப்படம் ஒரு முக்கியமான கருவியாக இருக்குது, நம்ம தொடர்ந்து அதை பண்ணுவோம் அப்படின்னு நினச்சி மீண்டும் அரசியலை வலுப்படுத்துவதற்காக நடிப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. வர்ற படமெல்லாம் இனி அரசியல் படமாக எடுப்போம்னு நினச்சி கூட இறங்கலாம். இப்போ கலைஞர் வந்து ஒவ்வொரு முறையும் வந்து திரைப்படத்தை ஒரு பெரிய ஆயுதமாக கையில் எடுப்பார். நீங்கள் அவருடைய கதை வசனங்களில் அவருடைய கட்சி கொள்கை, அவருடைய லட்சியம், இது எல்லாத்தையுமே கொண்டு வந்து திணிப்பார். இப்போ ஜெய்சங்கர்லாம் வச்சு வண்டிக்காரன் மகன் ஒரு படம் ஒன்று எடுத்தார்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி வந்து சினிமாங்கிறது நீங்கள் 1000 பொதுக்கூட்டங்களில் பேசுகிறதும் ஒன்று, ஒரு மணி நேரம் படமாக கொடுக்குறதும் ஒன்று. அப்போ திரைப்படம்ங்கிறது எவ்வளோ பெரிய வலிமையான ஆயுதம்ங்கிறது விஜய்க்கும் தெரியும். ஸோ அதனால் இதனோட நிறுத்தக்கூடாதுங்கிறது எல்லாருடைய விருப்பம். ஆனால் அவர் அப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கிறாரு. அது காலம்தான் பதில் சொல்லும்.
ஜேசன் sanjay அவரோட மூவி அப்டேட் எதனா இருக்கா?
அதுதான் இந்த இன்றைக்கி அறிவிப்பு வந்திருக்க, ஷூட்டிங்கெல்லாம் முடிஞ்சிருச்சு, இனி போஸ்ட் ப்ரொடக்ஷன் ரிலீஸ் தான். அது எப்போ நடக்கும்னு தெரியல.
அதோட ஆடியோ லான்ச்சுக்கு அந்த மாதிரி தளபதி அதில் கலந்து பாருங்களா? அந்த மாதிரி எதனா வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இருக்குது, கட்டாயமாக வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த பையனை பொறுத்தளவுக்கு முயற்சி என்னுடைய முயற்சியாக இருக்கணும். ஏன்னா விஜய் வந்து இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய நடிகராக இருக்காருன்னு நினச்சா எவ்வளோ பெரிய கம்பெனியில் கூட படம் பண்ண முடியும். அவர் என் முயற்சியில் நான் வரணும்னு அவர் நினைக்கிறார். ஸோ அதனால தான் அவரே வந்து அந்த லைக்காவை அணுகி ஒரு கதையை சொல்லி ப்ராப்பராக ஒரு டைரக்டர் எப்படி உள்ள என்ட்ரி ஆகி வருவாரோ அப்படி தான் வந்துட்டுருக்காரு அவர்.
ம்.
ஸோ அதனால் ஒருவேளை படத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காக விஜயின் உதவியை அவர் நாடலாம், நமக்கு தெரியாது. வாங்க பண்ணால் அவர் வரப்போகிறாரு, அவ்வளோதானே. அது கட்டாயமாக நடப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது.
ஏன்னா ஏகேவும் அவருக்கு வந்து ஒரு கூப்பிட்டுட்டு அவர் விஷ் பண்ணி உங்களுக்கு எதனா ஒரு ஹெல்ப் வேணும்னா சொல்லுங்கள், அணுகுங்கன்னு சொல்லியிருக்காரு. ஸோ மேபி அவரும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்களா அவரோட மூவி?
அதுதான் அந்த அந்த மேஜிக் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா அவர் வந்து விஜய் பையன் மேலே ஒரு தனி கரிசனம் அவருக்கு இருக்குது.
அன்பு இருக்கு. ஆமா.
ஸோ அப்படி இருக்கும் பொழுது Ajith-உம் Vijay-ம் ஒரு மேடையில் தோன்றுவார்களான்னு நீண்ட காலமாக இங்கே ஒரு கேள்வி இருக்குல்ல. அது ஜேசன் படத்தினுடைய ஆடியோ லான்ச்சாக இருப்பதற்கு ஏன் வாய்ப்பு இல்லாமல் போகணும்?
ஆமா.
கட்டாயமாக ஒருவேளை ஜேசன் அதை முயற்சி பண்ணால் கட்டாயமாக அது நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
சூப்பர். சார், ஜேசன் sanjay வந்து ஏகே சார் நடிக்க எதனா மூவிஸ் வாய்ப்பு இருக்குங்க?
இல்லை, அதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. என்னென்னா இப்போ அவர் வந்து இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்ப்பார், இந்த பையனால் கமர்ஷியலாக ஒரு படத்தை எடுத்துட முடியுமான்னு பார்ப்பார்.
ஓகே. ம்.
எல்லாத்தையும் தாண்டி Ajith-ஐ பொறுத்தளவுக்கு அவர் சில ஃபார்முலா வச்சுருக்காரு.
மேபி ஃபியூச்சர்ல நடக்கலாம்ல சார்?
நமக்கு தெரியாது Ajith-ஏ தொடர்ந்து நடிப்பாரான்னு நமக்கு தெரியலையே.
ஓகே. ஆமா. ஃபுல்லா ஸ்போர்ட்ஸ் போயிட்டாரு.
ஏன்னா ஃபுல்லாக ஸ்போர்ட்ஸுக்கு போயிட்டார், சினிமாவை அவர் வந்து ரெண்டாம் பட்சமாக தான் பார்க்குறாரு.
ஆமா.
இப்போ ஒரு கட்டத்தில் அவருக்கே ஒரு சலிப்பு வரும். நம்ம ஒரு நேரடி எதிரி இல்லாமல் நாம் என்ன சிவகார்த்திகேயன் கூட இப்போ மோதிட்டு இருக்க முடியும்? அப்போ அவர் என்ன நினைப்பார், விஜய் வந்தால் நம்ம ஃபைட் பண்ணலாம், நம்ம ஈக்குவலாக ஒரு ஆளோட சண்டை போட்டு படத்தை இறக்கலாம், யாருமே இல்லாத காலத்தில் எதுக்கு கம்பு சுத்தணும்னு நினைப்பார்ல.
ம். கண்டிப்பா.
இன்னொன்று பணம் ஏகப்பட்டது சம்பாரிச்சிட்டார், அவருக்கு இங்கேருந்து சம்பாரிச்சு தான் வாழணுங்கிற அவசியம் கிடையாது.
ஆமா.
ஸோ அதனால் போதும்னு கூட நினைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது.
சார், சூப்பர் ஸ்டார் கமல்ஹாசன் இவங்களோட மூவி அப்டேட் என்ன இருக்கா சார்?
அதான் இப்போ டைரக்டர் தேடிட்டு இருக்காங்க அவங்க, நல்ல கதையும் டைரக்டரும் தேடிட்டு இருக்காங்க, தொடர்ந்து கதைகள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ரொம்ப நன்றி சார். இவ்வளோ நேரம் உங்க நேரத்துக்கு.
நன்றி நன்றி.